ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மரு அப்படிங்கிறது சருமத்தில் தோன்றிடும். இது வந்து பொதுவாக எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு கீழே, அப்புறமா அக்கலோட கீழ்ப்பகுதியில், அப்புறம் முதுகில், சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸில் வரும். மரு வர்றது வந்து இயற்கை தான். வேண்டாத திசுக்கள் ஒன்றா இணைஞ்சு கொப்பளம் மாதிரி உருவாகிறது தான் மரு. ஆனால் இதில் பிரச்சனை என்னன்னு சொன்னால் மரு கொப்பளத்தை விட மெதுவாக தான் வளரும். கொப்பளம் உடஞ்சிடுறது மாதிரி மரு வந்துட்டு உடையாது. நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்ம கூட தான் இருக்கும். சிலரோட அடையாளங்களே வந்து பார்த்திங்கன்னா மரு வச்சு தான் சொல்லுவாங்க. மரு எங்கே வந்துச்சுனாலும் நம்மளுக்கு பெருசாக இருக்காது. ஆனால் முகத்தில் கழுத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை எப்படியாவது ரிமூவ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சில பேரை வந்து அதை கிள்ளிடுவோம். அந்த ரத்தம் படுற இடம்லாம் மரு உருவாகிடும். அப்படி உருவாகி நம்மளுக்கு தொந்தரவாயிடும். இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அப்ளாகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டு மருந்து கடைகளில் இந்த இது கிடைக்கும். இதை வந்துட்டு வாங்கி வெற்றிலை போடும்போது நம்ம சுண்ணாம்பு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, இந்த அப்பளகாரத்தையும் சுண்ணாம்பையும் ரெண்டையும் சம அளவு எடுத்துட்டு நீர் விட்டு குழச்சி மறு மேலே போடணும். இது வந்து கையில் குழைக்கக்கூடாது. காது குடையிற பட்ஸ் வச்சு உபயோகித்து நம்ம குழைக்க முடியும். 3 நைட்டு வந்து தொடர்ந்து போடணும். ஒரு வாரத்தில் விழுந்துடும். முதல் நாள் போட்டதுமே நல்லா மாற்றம் தெரியும். 3 நாட்கள் மட்டுமே போடணும், அதுக்கு மேலே போட வேணாம். இன்கேஸ் அதுக்கு மேலே உங்களுக்கு போட்டு அது ரிமூவ் ஆகலைன்னு சொன்னால், 3 நாட்கள் போட்டு ரிமூவ் ஆகலைன்னு சொன்னால் அதை ட்ரை பண்ண வேண்டாம். அந்த 3 நாளுமே பார்த்தீங்கன்னா நல்லா வலியும் எரிச்சலும் இருக்கும். பயப்பட வேண்டியதில்லை. தேங்காய் எண்ணெய் தடவுனாவே போதும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும்தான் போடணும். இப்போ எங்கள் வீட்டில் வந்துட்டு நிறையா அவங்களுக்கு கழுத்தில் நிறைய மரம் இருந்துச்சு. ஒரு ரிலேஷன் வந்துட்டு இதை சொல்லி நாங்கள் செஞ்சோம். ஸோ எல்லாமே வந்துட்டு நல்லா விழுந்துருச்சு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.